வணக்கம். தினம் தினம் திருக்குறள் பகுதியில் கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை என்கின்ற இந்த திருக்குறளை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதனோட பொருள் என்ன அப்படின்னா, இவ்வுலகில் எந்த நிலையிலும் அழியாத, யாராலும் களவாட முடியாத, அள்ளி அள்ளி கொடுத்தும் குறையாத ஒரே செல்வம் கல்வி செல்வம் மட்டும்தான். கல்விக்கு இணையான செல்வம் வேறு எதுவும் கிடையாது என்பது தான் இதனுடைய பொருள். அதாவது இயற்கை போன்ற எந்த நிகழ்வாலும் அழியாதது கல்வி செல்வம். திருடர்களாலும் எதிரிகளாலும் களவாட முடியாதது கல்வி செல்வம். இறுதி வரை நம்முடன் இருப்பதுவும் கல்வி செல்வம்தான். உயர் பதவிகளில் பணியாற்ற உதவி புரிவதும் கல்வி செல்வம்தான். கல்விதான் நம்மை அன் அடிப்படை நிலையில் இருந்து அடுத்த நிலைக்கு நம்மை உயர்த்துகின்றது. மேலும் கொடுக்க கொடுக்க குறையாத செல்வம் கல்வி செல்வம். கற்றுக் கொடுக்க கற்றுக் கொடுக்க பெருகும் செல்வம் கல்வி செல்வம். இப்படி ஒரு அட்சய பாத்திரமான கல்வி செல்வத்தை நாம் சேர்த்து வைப்போம், நமக்கும் நம் அடுத்த தலைமுறைக்கும். நன்றி, வணக்கம். மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இது போன்ற வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு என்னுடைய அண்ணகாரன்பேட்டை ரோஜா என்கின்ற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.